பாலிவுட் இயக்குனரான அனுராக் கஷ்யப் வித்தியாசமான படங்களை இயக்குவதில் பெயர் பெற்றவர். இவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சமூகத்தில் நடக்கும் அவலங்களை காட்டும் Punjab 95, Tees, Dhadak 2 போன்ற பிற படங்களும் தணிக்கை வாரியத்தின் கோபத்திற்கு ஆளாகி வெளியாகாமல் உள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் இந்த சாதி, பிராந்தியம், இனவெறி அரசாங்கத்தின் உண்மை முகத்தை வெளிப்படுத்தும் வேறு எத்தனை படங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன என்பது எனக்கு தெரியவில்லை. கண்ணாடியில் சொந்த முகத்தை பார்க்க மிகவும் வெட்கப்படுகிறார்களா? அவர்களுக்கு தொந்தரவு தரும் படம் பற்றி வெளிப்படையாக பேசக்கூட முடியாத அளவுக்கு வெட்கப்படுகிறார்கள் கோழைகள் என்று காசியப் சாடியுள்ளார். தடக் 2 வெளியான போது மோடிஜி இந்தியாவில் சாதி முறையை ஒழித்து விட்டதாக தணிக்கை வாரியம் எங்களிடம் கூறியது. இப்போது பிராமணர்கள் புலேவை எதிர்க்கிறார்கள். சாதி முறை இல்லை என்றால் நீங்கள் எப்படி பிராமணராக இருக்க முடியும்? நீங்கள் யார்? நீங்கள் ஏன் வேலை செய்கிறீர்கள்? சாதி முறை இல்லை என்றால் ஜோதிபா புலேவும் சாவித்ரிபாயும் ஏன் இருந்தார்கள்? மோடிஜி கூற்றுப்படி இந்தியாவில் சாதி முறை இல்லை என்றால் உங்கள் பிராமண அடையாளம் இல்லை. அல்லது எல்லோரும் முட்டாள்களாக இருக்கிறார்களா? ஒரு முறை முடிவு செய்யுங்கள், இந்தியாவில் சாதி முறை இருக்கிறதா இல்லையா? மக்கள் முட்டாள்கள் அல்ல. நீங்கள் பிராமணரா அல்லது முடிவெடுப்பவரா? இப்போதே முடிவு செய்யுங்கள் என்று அனுராக் கஷ்யப் கூறியுள்ளார். பிராமணர்களுக்கு எதிரான அனுராக்கின் கருத்தை எதிர்த்து கேள்வி கேட்பவர்களிடம் காட்டமாக பதிலளித்துள்ளார் அனுராக் கஷ்யப். நான் பிராமணர்கள் மீது சிறுநீர் கழிப்பேன், உனக்கென்ன பிரச்சனை என அவர் பதிவிட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.